Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். அம்பத்தூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே சுரங்கப்பாதை தற்போது எந்த அளவுக்கு பணிகள் முடிஞ்சிருக்கு, எப்போ இந்த சுரங்கப்பாதை பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நிதி ஒதுக்கீடு செய்தும் அம்பத்தூரில் தொடங்கப்படாமல் கிடந்த சுரங்கப்பாதை பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டு பணிகள் நடந்துட்டு வருது. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் அம்பத்தூர் ரயில் நிலையம் பிரதான ரயில் நிலையமாக உள்ளது. இந்த அம்பத்தூர் ரயில் நிலையத்தை சுற்றியுள்ள ஆசிரியர் காலனி, வரதராஜபுரம், காமராஜபுரம், ராமாபுரம், மங்களபுரம் மற்றும் அம்பத்தூர் ஓட்டி பேருந்து நிலையம், அம்பத்தூர் தொழிற்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு செல்பவர்கள் என தினமும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த அம்பத்தூர் ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். ரயில் நிலையத்துக்கு வருபவர்கள் ரயில் நிலையத்தை ஒட்டியுள்ள ரயில்வே கேட்டை கடந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த ரயில்வே கேட் முழுவதுமாக மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து அம்பத்தூர் ரயில் நிலையத்தின் ஆறாவது லெவல் கிராஸ் பகுதியில் நடைமேம்பாலம் கட்டப்பட்டிருந்தது. நீண்ட ஆண்டுகளாக மக்களால் அந்த நடைமேம்பாலம் பயன்படுத்தப்பட்டு வந்தது. நடைமேம்பாலம் உயரம் அதிகமாக இருப்பதால் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள், நோயாளிகள் மேம்பாலத்தை பயன்படுத்துவதில் மிகுந்த சிரமம் இருந்து வந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நடைமேம்பாலத்தில் பழுது ஏற்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த நடைமேம்பாலத்தை மக்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளாக அந்த நடைமேம்பாலம் பயன்படுத்தப்படாமல் இருந்தது. பின்னர் அந்த நடைமேம்பாலம் இடித்து அகற்றப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் தண்டவாளத்தை மக்கள் கடப்பதற்கு கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அம்பத்தூர் ரயில் நிலையம் வழியாக நாளொன்றுக்கு புறநகர் விரைவு மற்றும் சரக்கு ரயில்கள் என நூற்றுக்கணக்கான ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அம்பத்தூர் சுற்றுப்புற பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பிற பகுதிகளுக்கு செல்ல இரண்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. இது தவிர அரக்கோணம், திருத்தணி, திருவள்ளூர், திருநின்றவூர், பட்டாபிராம் ஆகிய பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி மிக சிரமத்துடன் ரயில்வே கேட்டை கடந்து அங்கிருந்து சென்னை புறநகர் பகுதிகளுக்கு செல்கின்றனர். மேலும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு பணிக்கு சென்று வருகின்றனர். இதனால் இந்த ரயில்வே கேட்டை கடக்கும் போது விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. எனவே வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் பயன்படும் வகையில் சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என பயணிகள் தரப்பில் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரயில்வே துறை சார்பில் ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டது. ரயில்வே கிராசிங் பகுதியில் பனிரெண்டு அடி அகலத்தில் கட்டப்படும் இந்த சுரங்கப்பாதையில் பாதசாரிகள் நடந்து செல்ல நடைபாதை ஐந்து அடியில் அமைக்கப்படுகிறது. ரயில் பாதைக்கு அடியில் கான்கிரீட் ஸ்லாப் கொண்டு பணிகள் முடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் அம்பத்தூர் ரயில் நிலையத்தின் இருபுறமும் மார்க்கெட் பகுதியை இணைப்பதற்காக பள்ளம் தோண்டிய பணிகள் நடைபெற்று வந்தன. கீழ்த்தளத்திலிருந்து தரைதளத்துக்கு சரிவான பாதைகள் அமைக்கப்பட்டது. இந்த பணிகள் மாநில அரசின் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் மூலம் நடைபெற்று வருகிறது. இதனிடையே அம்பத்தூர் பகுதி மக்கள் இந்த சுரங்கப்பாதை திட்டத்தால் மகிழ்ச்சி அடையவில்லை என தெரிகிறது. இந்த சுரங்கப்பாதை குறுகலாக இருக்கும் என்பதால் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்வதில் சிக்கல் ஏற்படும் என குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தனர். குறைந்தது பதினைந்து அடியாவது இல்லை என்றால் அந்த சுரங்கப்பாதையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அகலமான சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டால் அம்பத்தூரில் இருந்து இந்த பகுதிகளுக்கு எளிதாகவும் விரைவாகவும் செல்ல வழிவகை ஏற்படும். போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறையும் என தெரிவித்தனர். இதை கருத்தில் கொண்டு அம்பத்தூர் ரயில் நிலைய சுரங்கப்பாதையை பெரிய வாகனங்கள் செல்லும் வகையில் கட்ட வேண்டும் என்றும், இந்த திட்டத்தை இறுதி செய்வதற்கு முன்னால் பொதுமக்களின் கருத்தை கேட்க வேண்டும் என்றும் கோரிக்கை குரல்கள் எழுந்தன. பதினெட்டு மாதங்களில் முடிக்கப்பட வேண்டிய பணிகள் இன்னும் முழுமையாக முடிக்கப்படாமல் உள்ளது. இது அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு செல்லும் பகுதி.
தற்போது மழைக்காலம் தொடங்கியுள்ள சுரங்கப்பாதை பணிகள் நடைபெற்று வரும் பகுதியில் உள்ள கே கே சாலையில் நீர் தேங்கி சேரும் சகதியுமாக மாறியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகிறார்கள். மேலும் ரயில் தண்டவாளத்தை உயிரை பணயம் வைத்து கடந்து செல்கின்றனர். விரைவில் அந்த சுரங்கப்பாதை பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்பது அம்பத்தூர் மக்களின் பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.